ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
பாடல் வரிகள் கொடுத்துதான் நீ பாடியிருப்ப. அப்போ உனக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு இன்னொரு தெய்வத்தை நம்ம திட்டி நம்ம பாடுறோம். அப்ப கோடி ரூபாய் கொடுத்து யார வேணா நீ திட்டிடுவே, நீ என்ன வேணா பண்ணுவியா? எவ்வளவு அசிங்கமான ஒரு காரியம் இது. ஒரு பாடலுக்கே நீ இப்படி பண்றனா வேற என்ன பண்ண மாட்டே நீ. ஐயப்பனை திட்டணும்னு முடிவு பண்ணிட்ட, அப்புறம் எதுக்கு I am sorry Ayyappa நீ ஆரம்பிச்ச?
ம்.
I am sorry நீ ஆரம்பிச்சது தப்பு. ஏதோ ஒரு இசைவாணியை நீங்களாம் பேசி பேசி பெரிய ஆள் ஆக்கிறாதீங்க. பெரிய ஆள் ஆக்காவே ஆக்கா. நீங்க பேச பேச அந்த அம்மாவை நீ பெரிய ஆள் ஆக்குறீங்க.
ம்.
யார் இந்த பிள்ளை அப்படின்னு கேட்டா, இது நாத்திகவாதிவா, பெரியாரை சார்ந்தவா, பெரியாரை பின்பற்றுகின்றவா.
ம்.
அவங்க போன் எடுத்திருக்கிறாங்க, என் செக்ரட்டரி பேசியிருக்கிறாங்க, ஆனா என்கிட்ட இப்போ வரைக்கும் பேசல. இதெல்லாம் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தாங்க பண்ணது தவறுன்னு அவங்களே ஒப்புக்கொள்றாங்க. அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த சட்டசபை எலெக்ஷன் நடக்கும் போது என்ன சொன்னாரு, நான் என்ன செய்வேன், அரசாங்க ஊழியர்களுக்கெல்லாம் பழைய பழைய பென்ஷனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் ஆட்சிக்கே வந்தது.
ம்.
இப்போ வரைக்கும் அந்த பழைய பென்ஷனை பற்றி பேசவே மாட்டுறாரு. நான் வந்து பிற்படுத்த சார்ந்தவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இதனால நீ என்ன பண்ற, கிறிஸ்தவன் சொல்றதுக்கும் வெக்கப்படுற.
ம்.
எனக்கு கிறிஸ்தவன் சொல்லிட்டா முற்பட்டவன் ஆயிடுவேன், முற்பட்டவன் ஆயிடுவேன். ஏன் வேற வெக்கப்படுற நீ கிறிஸ்தவன் சொல்றதுக்கு? ஏன் உன் சான்றிதழை மாத்த மாட்டுற?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் Archbishop Father Gunasekaran Samuel அவர்கள். வணக்கம் ஃபாதர், எப்படி இருக்கீங்க ஃபாதர்?
வணக்கம் வணக்கம். நல்லா நல்லா இருக்கிறேங்க.
இப்போ தற்போது இப்போ இங்க பேசப்படுற விஷயம் ஐயப்பன் சீசன் இப்போ நடந்துட்டு இருக்கு. எல்லா பக்தர்கள் எல்லாமே சபரிமலைக்கு ஐயப்பன் தரிசிக்க போயிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
ஸோ இந்த நிலையில இசைவாணி அப்படின்ற கானா பாடகி ஒருவர் வந்து ஐ ஆம் சாரி ஐயப்பா அப்படின்ற ஒரு பாடல் பாடியிருந்தாங்க.
ம்.
இந்த பாடலுடைய வரிகள் வந்து சர்ச்சைக்குரிய விஷயம் ஆயிடுச்சு.
ஓஹோ.
ஏன்னா ஹிந்துக்களுடைய மனதை புண்படுத்தும் விதமாக இது இருக்கு அப்படின்றதுக்கு. ஸோ அவருடைய அந்த பாடலை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது சரியான விதமா இருந்தது அவங்க பாடினது?
முதல் காரியம், இசைவாணி யாருன்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஒரு நேற்றைக்கு தான் நான் நிறைய அந்த யூடியூப்பில் பார்த்தேன்.
ம்.
இந்த இசைவாணியை பற்றி நிறைய போட்டிருந்தாங்க. அடுத்து அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். அவங்கள பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு நான் பார்த்தேன். நான் அதில் எனக்கு பெரிய வருத்தமான ஒரு காரியம் என்னென்னா, கார்த்திகை மாதம் வந்தாலே எல்லாரும் மாலை போடுவாங்க.
ஆ.
ஐயப்பனுக்கு வேண்டுதல் வச்சுக்கிட்டு மாலை போட்டுக்கிட்டு அந்த மலைக்கு போவாங்க. நானும் அந்த மலைக்கு போயிருக்கிறேன்.
ம்.
நானும் ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்கிறேன். பட் இந்த மாலைலாம் போட்டு போகல.
ம்.
வேற ஒரு சீசனில் சும்மா அந்த கோயில் எப்படி தான் இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்காக நான் போயிருக்கிறேன்.
ம்.
ஸோ என்னுடைய ஒரே காரியம் என்னென்னா, யாரா வேணா இருக்கட்டும், அவங்க கிறிஸ்தவங்களோ இல்லை முஸ்லிம் மதத்தை சார்ந்தவர்களோ இல்லை இந்து மதத்தை சார்ந்தவர்களோ இருந்தாலும் எந்த மதத்தை குறித்தும் அவதூறாக யாரும் பேசக்கூடாது.
ம்.
என்றைக்கு ஒரு மனிதன் இந்த ஒரு காரியத்தை எனக்கு இவங்க வந்து கடவுள் அப்படின்னு நினைச்சிட்டாங்களோ, அந்த கடவுள் ஒரு பொதுவா சொல்லுகின்ற அந்த காரியத்தை எந்த ஒரு மனிதனும் தவறுதலா பேசுறதுல நான் வன்மையா நான் கண்டிக்கிறேன். அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு குற்றம். இது வந்து ஒரு தனி மனிதனுக்கு பாதிக்கப்படக்கூடிய ஒரு காரியம் என்று சொல்லி கட்டாயம் நான் சொல்ல முடியும். அந்த பாடல் வரிகளையும் நான் கேட்டேன். என்ன ஐயப்பனை திட்டணும்னு முடிவு பண்ணிட்டேன், அப்புறம் எதுக்கு I'm sorry Ayyappa நீ ஆரம்பிச்ச? I'm sorry நீ ஆரம்பிச்சது தப்பு, நீ முடிவு பண்ணிட்ட. ஏன்னா பாடல் வரி தெரியாம நீ பாடியிருக்க முடியாது. முன்னாடியே பாடல் பயிற்சி நிச்சயமா கொடுத்துருப்பாங்க, வரிகள் என்னன்னு உனக்கு தெரியும். அப்போ இதனால மற்றவங்க நம்ம குற்றப்படுத்துகின்றமே, மற்றவங்க பாதிக்கப்படுவாங்கன்ற எண்ணம் தோன்றிருக்கணும். ஒரு சராசர மனிதனாக இருப்பார்கள் ஆனால் இந்த பாடலை பாடியிருக்க மாட்டாங்க. அதாவது இன்னைக்கு உலகத்தை நம்ம வாழ்றோம். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். எத்தனையோ மாதத்துக்கு முன்பதாக உங்கள்கிட்ட நான் பேசியிருக்கிறேன்.
ஆமா.
உங்க சேனல்லே வந்து நான் பேட்டி கொடுத்துருக்கிறேன். திரும்ப நான் வரப்போவதில்லை நான் நினைக்கக்கூடாது.
ம்.
நான் இந்த உலகம் சுத்துது. உலகம் சுற்றும் போது இன்னைக்கு நம்ம பார்க்கிற மனுஷனை மறுபடியும் திரும்ப நம்ம பார்க்க தான் செய்யணும், வேற வழி இல்லை.
ம்.
ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல எல்லாரையும் நம்ம சந்திச்சுதான் ஆகணும் இந்த உலகத்துல வாழ்ற வரைக்கும். அதனால யாருக்குமே பாதிப்பு இல்லாதபடிக்கு வாழ்வதுதான் ஒரு மனிதனுடைய இயல்பு. அதை தாண்டி ஒரு மனிதன் வாழ்றான்னா அவன் மனிதனே கிடையாது.
இன்னொரு பக்கம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இப்போ நம்ம இவங்க ஒரு கிறிஸ்தவர், அதனால்தான் இவங்க ஹிந்து பாடல்கள் பாடினது வந்து இங்க இப்படி பேசப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, இப்ப எல்லார் ஈஸ்வரி அவர்கள் நிறைய அம்மன் பாடல்கள் பாடியிருக்காங்க. இந்த ஆடி மாசம் வந்தாலே எல்லார் ஈஸ்வரியோட சத்தம் தான் கேட்க முடியும். அவங்களுடைய பேரே வந்து லூர்து மேரி ராஜேஸ்வரி தான். அதே மாதிரி சபரிமலையில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹரிவராசனம் பாடல் பாடிதான் வந்து ஐயப்பனுடைய கடைசி அந்த பாடல் போட்டு அவர் தூங்குற அந்த ஒரு இதா வந்து நம்ம நம்புறோம். சோ அந்த பாடலை பாடினதும் வந்து ஏசுதாஸ் அவர்கள். சோ அவரும் ஒரு கிறிஸ்தவர் தான். சோ கிறிஸ்தவர்கள் ஹிந்து பாடல் பாடலையா? சோ கிறிஸ்தவர்கள் ஹிந்து பாடல் பாடுறதா இங்க இருக்க பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை நிச்சயமா. அதாவது நான் என்ன சொல்லுவேன்னா, பாடல்ன்றது யார் வேணா பாடலாம், எந்த பாட்டு வேணா பாடலாம். அது கிறிஸ்தவர்களா, முகமதியர்களா அல்லது இந்துவா, அதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஒரு மனுஷன் பாடுறான்.
ம்.
என்ன? அதாவது தெய்வம் என்பது ஒரே தெய்வம். அந்த ஒரே தெய்வத்துக்கு பல்வேறு பேர்கள்ல ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்க, அந்த தெய்வத்தை வழிபடுறாங்க, அவ்வளவுதான். சென்ட்ரல் ஸ்டேஷன் மெட்ராஸ்ல இருக்குது, ஒரே சென்ட்ரல் ஸ்டேஷன் தான், ஆனா பல்வேறு வழிகள் இருக்குது அந்த சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு.
ம். ம்.
அதே மாதிரி தெய்வம்னு ஒரு தெய்வம் இருக்குது, பல்வேறு வழிகளில வழிபாடுகளிலே அந்த தெய்வத்தை ஒருத்தர் வழிபடுகின்றார்கள். அந்த சூழ்நிலையில யார் வேணாலும் எந்த பாட்டு வேணாலும் பாடலாம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி எல்லார் ஈஸ்வரி ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர், என்ன அவங்க எடுத்தவொடனே மாரியாத்தா மாரியாத்தான்னு பாட்டு பாடுவாங்க. அதனால எந்த கிறிஸ்தவர்களும் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை.
ம்.
அதே மாதிரி அருமையான சகோதரன் இயேசுதாஸ், என்ன நான் பல தடவை சின்ன வயசுல நான் யோசிக்கிறது உண்டு, இயேசுதாஸ்ன்னு பேரை வச்சுக்கிட்டு இவர் இந்த மாதிரி பாடுறாரே, சரி ஏதோ அதுல அவருக்கு பணம் வருது, அது அவருடைய பிழைப்பு, அவர் பாடுறாரு, பாடிட்டு போட்டோம்.
ம். ம்.
ஆனா இந்த பிள்ளை, இந்த இசைவாணி பாடல்கள் பாடுவது குறித்து நான் தவறா சொல்ல மாட்டேன்.
ம்.
ஆனால் ஒரு தெய்வத்துக்கு எதிரான வார்த்தைகள் உள்ள அந்த பாடல்களை பாடியது தவறு, முற்றிலும் தவறு.
ம்.
அடுத்தது இன்னொரு காரியத்தை நான் கேள்விப்பட்டேன். என்னன்னா, இந்த இசைவாணி, இந்த அருமையான பிள்ளை வந்து கிறிஸ்தவளே கிடையாது.
ம். ம்.
ஒருவேளை சர்டிபிகேட் எடுத்து பார்த்தா தெரியும், டிரான்ஸ்ஃபர் சர்டிபிகேட் இருக்கு இல்லையா, அதுல எடுத்து பார்த்தா தெரியும் அந்த பிள்ளை வந்து நிச்சயமாக இந்து தான், கிறிஸ்தவளே கிடையாது.
ம்.
முதல் காரியம். அடுத்தது கிறிஸ்தவ ஆலயத்துக்கு போறா.
ம்.
எல்லாரும் எல்லா ஆலயத்துக்கும் போவாங்க. இப்ப என் சர்ச்சுக்கு நீங்க வந்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 6 பேர் நல்ல பொட்டு வச்சுக்கிட்டு வார வாரம் வருவாங்க.
ஆமா.
ஒரு நாளும் அவங்கள வந்து வராதீங்கன்னு நான் சொன்னதும் கிடையாது, பொட்டை எடுங்கன்னு நான் சொன்னதும் கிடையாது.
ம்.
கோயிலுக்கு ஏன் போறாங்க? ஒரு மன நிம்மதிக்காக, ஒரு மன சாந்திக்காக, வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்காதா, நான் இந்த தெய்வத்தை வேணும்னா எனக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வராங்க.
ம்.
அது யாரா இருந்தா என்ன, வரட்டுமே அப்படின்னு சொல்லி தான் நான் இது பண்றேன்.
ம்.
அப்படி இந்த பிள்ளை வந்து இது கிறிஸ்தவ பிள்ளையே கிடையாது. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாரும் இந்த பிள்ளைய போய் கிறிஸ்தவா, இவ சர்ச்சுக்கு போறதுனால இவ கிறிஸ்தவள் அப்படின்னு சொல்லி நினைச்சு இருக்கிற உலகத்துல இருக்கிற அத்தனை கிறிஸ்தவர்களையும் கமெண்ட்ல நான் பாக்குறேன், அத்தனை கிறிஸ்தவர்களையும் திட்டுறாங்க.
ம். ம்.
இப்ப அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஆமா. ம்.
ஏன்னா நான் இன்னொரு காரியத்தை சொல்லணும்னா, லண்டன்ல நான் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறேன்.
ம்.
நான் போன ட்ரெயின்ல என்ன ஆயிடுச்சு, எனக்கு நல்லா தெரியுது, நான் இறங்க வேண்டிய ஸ்டாப்பை தாண்டி ட்ரெயின் போயிட்டு இருக்குது வேகமா. ஏன்னா தவறான ஒரு ட்ரெயின்ல ஏறிட்டேன், நான் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல ஏறிட்டேன்.
ம். ஓகே. ம்.
ஸோ தாண்டி போறேன். என் முன்னாடி பாக்குறேன் ஒருத்தர் சின்னதா சிலுவை போட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப இவர் கிறிஸ்தவரா இருப்பாருன்னு சொல்லிட்டு உங்க பேர் என்னங்கன்னு கேட்கிறேன். அவர் டேனியல் அப்படின்றார்.
ம்.
டேனியல் என்பது எங்க பைபிள்ல வர்ற ஒரு பேர்.
ம்.
ஸோ இவர் கிறிஸ்தவர் தான், அதனால இவர்கிட்ட நான் கேட்கிறேன், நீ கிறிஸ்டியனான்னு கேட்டேன் நான்.
ம்.
உடனே அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, நான் கிறிஸ்தவன் இல்லை அப்படின்னாரு.
ம்.
என்னங்க உங்க பேரு டேனியல், பைபிள் நேம் வச்சிருக்கிறீங்க? ஆமா. சிலுவை வேற போட்டிருக்கிறீங்க நீங்க அப்படின்னு கேட்டா, இல்ல நான் கிறிஸ்தவன் கிடையாது அப்படின்னாரு.
ம்.
சிலுவை போட்டிருக்கிறாரு, பேரும் டேனியல், ஆனா கிறிஸ்தவர் இல்லை.
ம்.
அதே மாதிரி இந்த இசைவாணி கிறிஸ்தவர்களே கிடையாது.
ம்.
இப்பதான் சமீபத்தில் நான் இங்க வரும்போது என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒரு இடத்துல அவர் ஒரு பாடல் பாடுகின்ற அவர்கிட்ட கேட்டேன், யார் இந்த பிள்ளை அப்படின்னு கேட்டா, இது நாத்திகவாதிவா, பெரியாரை சார்ந்தவா, பெரியாரை பின்பற்றுகின்றவா.
ம். ம்.
அடுத்தது பல இடங்களிலே இந்த பிள்ளை வந்து என்ன பண்ணுவாளாம், சொற்பொழிவாற்றுவாளாம், பாடலும் பாடுவாளாம். அதாவது ஜாதி பார்க்க கூடாது, மதம் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி, தெய்வங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி பாடக்கூடிய ஒரு இசைவாணியை கிறிஸ்தவர்கள் எப்படி ஏற்றுக்கொண்டாங்க? எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு காரியம். அருமையான இந்து நண்பர்கள்ட்ட நான் அன்பா நான் கேட்டுக்கொள்கிறது என்னன்னா, பாருங்க, உங்களுக்கெல்லாம் நான் வந்து ஆதரவா இருக்கிறதுனால என்னுடைய கிறிஸ்தவ சமுதாயத்துல என்ன நிறைய பேர் வெறுக்கிறாங்க. ஒண்ணுல நான் பேசின ஒவ்வொரு சேனல்லையும் நான் பேட்டி கொடுக்கின்ற ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க போய் பார்த்தீங்கன்னா எனக்கு எதிராக கமெண்ட் கொடுக்கறது யாருன்னா கிறிஸ்தவங்க தான். ஸோ என்னுடைய ஒரே எண்ணம் என்னன்னா, நாம மனிதர்களா வாழணும். இதுல என்ன மதம் இருக்குது, இதுல என்ன இருக்குது ஜாதி? ஒண்ணுல 2015 பயங்கரமான வெள்ளம் வந்துச்சு.
ஆமா.
2003 4 சரியா ஞாபகம் இல்லை, சுனாமி வந்துச்சு சென்னையில. இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல யாரும் ஜாதியும் பார்க்கல, யாரும் மதமும் பார்க்கல, மனிதர்களாக பார்த்தாங்க.
மதம்.
அதே மாதிரி நாம இருக்கிற வரைக்கும் மனிதர்களாக வாழ்வோம். இசைவாணிக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனை என்ன என்றால், பாடல் வரிகள் கொடுத்துதான் நீ பாடியிருப்ப, அப்போ உனக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு இன்னொரு தெய்வத்தை நம்ம திட்டி நம்ம பாடுறோம். அப்ப கோடி ரூபாய் கொடுத்து யார வேணா நீ திட்டிடுவே, நீ என்ன வேணா பண்ணுவியா? எவ்வளவு அசிங்கமான ஒரு காரியம் அது. ஒரு பாடலுக்கே நீ இப்படி பண்றனா வேற என்ன பண்ண மாட்டே நீ?
ம்.
நான் பணம் கொடுத்தா நீ என்ன வேணா பண்ணிடுவ, அதான அர்த்தம். ஒரு பெண்ணா இருந்துட்டு இப்படி ஒரு தவறான ஒரு காரியத்தை செய்வது மிக மிக தவறு. அடுத்து இந்த பேட்டிக்கு வரதுக்கு முன்பதாக என்னுடைய செக்ரட்டரியை விட்டு அவங்க வீட்டுக்கு போன் பண்ணி எந்த சூழ்நிலை இந்த பாட்டு பாடினாங்கன்னு சொல்லி நான் கேட்க சொன்னேன். இப்போ வரைக்கும் அவங்க பதிலே கொடுக்கல.
ம்ஹ்ம்.
என்ன, அவங்க போன் எடுத்திருக்கிறாங்க, என் செக்ரட்டரி பேசியிருக்கிறாங்க, ஆனா என்கிட்ட இப்போ வரைக்கும் பேசல. இதெல்லாம் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தாங்க பண்ணது தவறுன்னு அவங்களே ஒப்புக்கொள்றாங்க.
ம்ஹ்ம்.
இல்லை தைரியமா என்கிட்ட பேசியிருந்திருக்கலாமே, ஒன்னும் தவறே இல்லையே. அவங்க பேசாதது நமக்கு நல்லா தெரியும், அவங்க தவறு செய்துட்டாங்க, அவங்க உணர்ந்துட்டாங்க.
ம்ஹ்ம்.
அதனால அருமையான என்னுடைய எல்லா நண்பர்களையும் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், ஏதோ ஒரு இசைவாணியை நீங்களாம் பேசி பேசி பெரிய ஆள் ஆக்கிறாதீங்க.
ஓ.
பெரிய ஆள் ஆக்காவே ஆக்கா. நீங்க பேச பேச அந்த அம்மாவை நீ பெரிய ஆள் ஆக்குறீங்க. அந்த பிள்ளை பெரிய ஆளாகி இப்போ நிறைய பேர் அந்த அம்மாவுக்கு வாய்ப்புகள் தருவாங்க. பேசாத நிறுத்திட்டா நல்லது.
அதே மாதிரி you2 Brutus அப்படின்ற ஒரு சேனல்ல இத பத்தி பேசுறாங்க. பேசும்போது அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. இசைவாணி ஒரு கிறிஸ்தவர் அப்படின்றாங்க. அப்ப கூட இருந்த ஒருத்தர் சொல்றாரு, இசைவாணி அப்படின்ற தமிழ் பேர் வச்சிருக்காங்க, அவங்க எப்படி கிறிஸ்தவர் ஆக முடியும்னு. சோ எனக்கு ஒரு சந்தேகம் இங்க என்ன எழுது அப்படின்னா, அப்ப கிறிஸ்தவர்கள்லாம் தமிழ் பேர் வைக்க கூடாதா? இல்ல அது எப்படி வருதுன்னா கிறிஸ்தவர்கள் தமிழர் இல்லையோ அந்த மாதிரியான சென்ஸ்ல வருது அவர் பேசின ஒரு கருத்து.
என் பேர் குணசேகரன், சரிங்களா? இப்போ குணசேகரன் தமிழ் பேர். எங்க அப்பாவை நான் கேட்டேன், இந்த குணசேகரன்னா என்னப்பா அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். எங்க அப்பா சொன்னாங்க, இது தமிழ் பேர்ரா, குணம் என்பது குணத்தால நீ நல்லவன், அதான் சேகர்ன்றது குன்று, நீ குணக்குன்று, குணத்துல குன்று நீ இருக்கணும், அதற்காக இந்த பேரை வச்சேன் அப்படின்னு சொல்லி எங்க அப்பா சொன்னாங்க. ஒரு நல்ல ஒரு பேர் குணசேகரன். கூட சாமுவேல் அப்படின்னு வர்றது என்னன்னா எங்களுடைய குடும்ப பெயர் அது.
ம்.
முதலாவது இன்னும் சொல்ல போனா என் பாட்டனாருக்கு அப்பா, என் பாட்டனாருக்கு அப்பா வந்து இந்து தான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் என் பாட்டனாருடைய அப்பா வந்து இந்துல இருந்து கிறிஸ்தவனா மாறினார். ஏன் மாறினார் எனக்கு தெரியாது, என் பாட்டனாருக்கும் தெரியாது. ஆனா என் பாட்டனார் தான் முதல் பிஷப், இந்திய பிஷப்ல முதல் பிஷப் அவர் தான்.
ம்.
அவர் பேர் சாமுவேல் வேதநாயகம் அசரியா. அந்த சாமுவேல் பரம்பரையை சார்ந்தவன் நான். அதனால தான் குணசேகரன், அடுத்து சாமுவேல், அது ஃபேமிலி நேம், அதுல வந்து சேர்ந்துருச்சு, அவ்வளவுதான்.
சரி. ம். ம்.
ஸோ சாமுவேல் வரும்போது தான் கிறிஸ்தவன் சொல்ல முடியும். குணசேகரன் சொல்லும் போது என்ன கிறிஸ்தவன் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால தமிழ் பெயர், அதனால அது வைக்கிறது தவறே கிடையாது.
ம்.
இப்ப என்னுடைய பேரனுடைய பேர் இனியன், சரியா?
ம்.
இப்ப இனியன் சொன்னா யார் சொல்லுவா கிறிஸ்தவன்? அது தமிழ் பேர், இனிமையானவன். ஆகவே இனியன் சொல்லி நாங்க பேர் வச்சிருக்கிறோம், அவ்வளவுதான்.
அதே மாதிரி இங்க இந்த மாதிரி ஒரு செட் இருக்கு இல்லையா ஃபாதர், இப்ப நீங்க சொன்ன மாதிரியே மதம் மாறுறாங்க அப்படின்னு. சோ மதம் மாறும்போது அவங்க தன்னுடைய வாழ்க்கை முறை இது எல்லாமே கிறிஸ்தவராகவோ இல்ல என்ன மதத்துக்கு மாறாங்களோ அவங்க அந்த இது பண்றாங்க. ஆனா இன்னும் அவங்களுடைய சர்டிபிகேட் இதெல்லாம் எடுத்து பார்த்தா அது வந்து ஒரு ஹிந்து அப்படின்னு தான் அதை அடையாளப்படுத்துது அப்படின்றப்போ இப்போ உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு விஷயத்த அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதாவது கிறிஸ்தவர்களுடைய அந்த வழியை வந்து கடைபிடிக்கிறவங்க, அந்த மதத்தை கடைபிடிக்கிறவங்க அரசு வேலைக்காக நீங்க வந்து உங்களை ஹிந்துவாக நீங்க காமிச்சுக்க கூடாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க.
நிச்சயம் அது 100% உண்மை. ஒன்றும் இல்லை, ரயில்வே துறையில போய் பாருங்க, அடுத்து அரசாங்க துறையில பல இடங்களில், அது ஏர்போர்ட்டா இருக்கட்டும் அல்லது ஆர்மியா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் போய் பார்த்தீங்கன்னா அந்த நாட்களிலே எஸ்சி எஸ்டி கோட்டான்னு சொல்லி தனியா இருக்கு.
ஆமா ஆமா
இன்னைக்கும் கொடுக்குறாங்க. இன்னைக்கு என்ன பண்றாங்க, எஸ்சிக்குன்னா அவங்க 35 மதிப்பெண் அல்ல 40 மதிப்பெண் வாங்கினா போதும்.
ஆமா.
கொஞ்சம் வேற ஆட்கள்னா அவங்க வந்து குறைஞ்சது 60% இருக்கணும். ஸோ இதனால என்ன பண்றாங்க, கிறிஸ்தவங்களா அவங்க சர்டிபிகேட் மாறிடுச்சுன்னா என்ன ஆயிடுதுன்னா முற்பட்டவர்களா ஆயிடுறாங்க.
ம்.
பிற்பட்டவர்களாக மாட்டோம், முற்பட்டவர்களா ஆயிடுறாங்க. அப்போ 60% அவங்களுக்கு இது வேணும், மார்க் வேணும். ஆனா பிற்பட்டவர்கள் சொல்லியாச்சுன்னா 40% போதும். அதனால சாதாரண அற்ப காரியம், ஒரு ஜான் வயிறு தான், ஒரு ஜான் வயிறு. என்ன பண்ண போற நீ? அரசாங்க வேலை கிடைச்சாலும் அதான் சாப்பிட போற, தனியா போய் வேலை செய்தாலும் அதான் நீ சாப்பிட போற. ஆனா இக்காலத்துல கரெக்டா சொல்ல போனா அரசாங்க வேலையை விட தனியா வேலை செய்யறவங்க நிறைய சம்பாதிக்கிறாங்க.
ம்.
என்ன முந்தி என்ன சொல்லுவாங்கன்னா பென்ஷன் கிடைக்கும் கவர்மெண்ட்ல சேர்ந்தா அப்படின்னாங்க. இப்ப பென்ஷனும் கிடையாது.
ம்.
அருமையான திராவிட முன்னேற்ற கழக இப்ப இருக்கிற அருமையான முதல்வர் அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த சட்டசபை எலெக்ஷன் நடக்கும்போது என்ன சொன்னாரு, நான் என்ன செய்வேன், அரசாங்க ஊழியர்களுக்கெல்லாம் பழைய பழைய பென்ஷனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் ஆட்சிக்கே வந்தது.
ம். ம்.
இப்போ வரைக்கும் அந்த பழைய பென்ஷனை பற்றி பேசவே மாட்டுறாரு. அப்ப பென்ஷனும் கிடையாது, அரசாங்க வேலையில பென்ஷனும் கிடையாது.
ம்.
அதற்காக ஏன் ஒரு பொய்யை பேசிக்கிட்டு நான் வந்து பிற்படுத்த சார்ந்தவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதனால நீ என்ன பண்ற, கிறிஸ்தவன் சொல்றதுக்கும் வெக்கப்படுற. எனக்கு கிறிஸ்தவன் சொல்லிட்டா முற்பட்டவன் ஆயிடுவேன், முற்பட்டவன் ஆயிடுவேன்.
ம்.
ஏன் வேற வெக்கப்படுற நீ கிறிஸ்தவன் சொல்றதுக்கு? ஏன் உன் சான்றிதழை மாத்த மாட்டுற?
சொல்லப்போனா எனக்கு கீழே 2300 ஃபாதருங்க இருக்கிறாங்க. சரியா? இதுல 42 பேரை நான் வெளியே அனுப்பிட்டேன். காரணம் என்னன்னா, அவங்க சர்டிபிகேட்ல ஹிந்து பேர் இருந்தது. ஹிந்து பேர் இல்ல, ஹிந்துன்னு போட்டிருந்தது.
ஹிந்து அடையாளம்.
அதுல கம்யூனிட்டி சர்டிபிகேட் கம்யூனிட்டின்னு வரும் இல்லையா, which community you ஆர்னு ஒரு கேள்வி வரும். அதுல வரும்போது ஹிந்துன்னு போட்டிருக்குது. அப்ப ஹிந்துன்னு போடுறவன் நீ என்னத்துக்கு ஃபாதர் என்கிட்ட வந்து இருக்கணும், வெளியே போன்னு சொல்லி 42 பேரை வெளியே அனுப்பிச்சிட்டேன். இதனால இந்த 42 பேர் என்ன பண்ணிட்டாங்க, என்னை குறித்து தவறுதலாக எல்லாத்தையும் சொல்றாங்க. அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, நான் நேர்மையா இருக்கணும், அவ்வளவுதான். இதுக்காக யார் என்ன சொன்னாலும் கவலை இல்லை. அதனால உச்ச நீதிமன்றம் கொண்டு வந்த இந்த அருமையான சட்டம் நடைமுறைக்கு வரணும், அதான் முக்கியம். எத்தனையோ அரசாங்க வேலையில இருக்கிறவங்க கிறிஸ்தவங்களா இருக்கிறாங்க. ஏன் இந்த சந்தர்ப்பத்தில் இன்னொரு காரியத்தை நான் சொல்லணும். எங்க அப்பா வந்து ரெவன்யூ இன்ஸ்பெக்டரா இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு இது கொடுத்துருக்குறாங்க, நீங்க போய் செக் பண்ணுங்கன்னு. அப்போ ஒரு பேங்க் மேனேஜர் அவர்கிட்ட போய் பேசியிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, நான் இந்து தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படிங்களா எங்க அப்பா கேட்டுட்டு, இவரு பேங்க்ல இருக்கும்போது எங்க அப்பா என்ன பண்ணாங்க, அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. வீட்டுக்கு போனா ஒரு கிறிஸ்தவ படம் இருக்குதான், முன்னாடியே இயேசுடைய படம் வச்சிருக்கிறாங்க, உள்ள நிறைய பைபிள் வசனம்லாம் எழுதியிருக்கிறாங்க. அப்போ எங்க அப்பா என்ன கேட்டிருக்காங்க, அந்த அந்த பேங்க் மேனேஜரோட ஒய்ஃப் தான் வீட்டுல வந்திருக்கிறாங்க. எங்க அப்பா நேரடியாக கேட்டிருக்காங்க, எந்த சர்ச்சுக்கு நீங்க போறீங்க அப்படின்னு. உடனே அந்த சர்ச்சுக்கு போறோம், ஒரு சர்ச்சு பேரை சொல்லிட்டாங்க. சர்ச்சு பேரை சொன்னா எங்க அப்பா நேரமா அந்த சர்ச்சுக்கு போயிருக்கிறாங்க. அந்த சர்ச் ஃபாதர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, இவங்க என்ன ரெகுலரா அவங்க சர்ச்சுக்கு வராங்களா, இவங்க கிறிஸ்தவங்க தானா? ஆமா கிறிஸ்தவங்க தான், நான் தான் ஞானஸ்நானம் கொடுத்தேன், பேப்டிசம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அந்த ஃபாதர் சொல்லியிருக்கிறார். ஆனா சர்டிபிகேட் என்ன சொல்லுது, ஹிந்துன்னு சொல்லுது. அப்ப வேலைக்காக நீ ஹிந்துன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா கிளீனா அதை எழுதி நோட்டு எழுதி அவருக்கு வேலை போயிடுச்சு, பேங்க் மேனேஜருக்கு வேலை போயிடுச்சு. நேர்மையா இருங்க, அப்புறம் எதுக்கு பைபிளை தூக்குறீங்க?
இப்ப இதே மாதிரி ஒரு சர்ச்சை வந்து கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வந்திருந்தது. மலக்குழி அப்படின்ற மாதிரி ஒரு கவிதை வந்து வந்திருந்தது. அந்த கவிதையில வந்து அதோடைய தீம் எந்த மாதிரி இருந்ததுன்னா, பட்டியலத்தை சார்ந்தவரை பிராமணர்கள் தான் வந்து மலக்குழியிலிருந்து மலம் அள்ள விடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டேம்ல அது இருந்தது. அதுல சொல்லப்பட்ட விஷயம், நான் அந்தணர்களை தேடினேன் மலக்குழியில மலம் அள்வதற்கு இல்லாததுனால நான் வந்து அயோத்தியா சென்று ராமரை அழைத்து வந்தேன், அனுமன் வந்தார், அந்த மாதிரியான ஒரு இதுல அவர் தான் வந்தார், அவர் மது அருந்தி விட்டு மலம் அள்ள சென்றார், கூட வந்த அனுமன் எல்லாமே வந்து புகைப்பிடித்தனர், அந்த மாதிரியான பேஸ்ல அதை எழுதியிருந்தாங்க. சோ இங்க தொடர்ந்து வந்து பிராமண எதிர்ப்பு அப்படின்றது வந்து இருக்குது. அவங்க வந்து இப்படிதான் இருக்காங்க, இந்தந்த மாதிரிதான் பண்றாங்க, அவங்க தான் ஒடுக்குறாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இங்க இருக்குது. சோ நீங்க வந்து அதை எப்படி பாக்குறீங்க ஃபாதர்?
சரி, இது ஒரு என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை நான் ஒன்று சொல்ல வர விரும்புகிறேன். அதாவது சில வருடங்களுக்கு முன்பதாக நான் வந்து இந்த ட்ரெயின் டிக்கெட் வாங்கணும்னு கவுண்டரில் தான் போய் வாங்கணும் இல்லையா?
ஆமா.
அப்போது ட்ரெயின் டிக்கெட்டுக்காக என்ன பண்ணுறேன், போயிட்டு நான் எனக்கு வந்து மாம்பழம் ஒரு டிக்கெட் கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன். என்னையா மாம்பழமா இந்தா அப்படின்னு தூக்கி போட்டான். எனக்கு ஒரு கஷ்டமாயிடுச்சு. நம்ம எவ்வளோ அழகாக பவ்யமாக எனக்கு மாம்பழம் ஒரு டிக்கெட் கொடுங்க அப்படின்னு அழகாக நான் கேட்குறேன். அவர் ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது, இப்படி இருந்தது. அப்போது ரொம்ப வருத்தப்பட்டேன். அதே ஸ்டேஷனில் ஸ்டேஷன் மாஸ்டர் ஒருத்தர் இருக்கிறார்.
அவர்கிட்ட போனேன், சார் வணக்கம் அப்படின்னு. வணக்கங்க, உட்காருங்க முதல்ல அப்படின்னார். உட்கார வச்சோன்னே முதல் கேள்வி நான் அவரை பார்த்து நான் கேட்டேன், சார் நீங்கள் பிராமணரா அப்படின்னு கேட்டேன். ஏங்க அப்படி கேள்வி கேட்குறீங்க? இல்லை சார், நடராஜன் போட்டிருக்குது. இந்த நடராஜன் ஒரு பொதுவான பேர் தான், பட் இருந்தாலும் நீங்கள் த வே ஆஃப் ரெஸ்பான்ஸ், என்னை கூப்பிட்டு, நான் யாருன்னே தெரியாது உங்களுக்கு, ஆனாலும் என்னை கூப்பிட்டு என்ன பண்றீங்க, உட்கார வைக்கிறீங்க. இந்த மரியாதை யார்கிட்ட இருக்கும்னா பிராமணர்கிட்ட இருக்கும்.
ம்.
இப்போ என் வீட்டை சுத்தி, நான் இருக்கிறது நங்கநல்லூர் பகுதி சரிங்களா, என் வீட்டை சுத்தி பிராமணர்கள் தான் இருக்கிறாங்க.
ம்.
நான் மட்டும்தான் கிறிஸ்தவங்க. அத்தனை பிராமணர்களும் என்னை பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க வீட்டு பிள்ளை அவன், எங்க வீட்டு பிள்ளை. எதிராத்துல ஒரு மாமி இருக்கிறாங்க, மாமி சொல்லுவாங்க, இவன் தான் எனக்கு மூணாவது பையன் அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு என்னை நேசிக்கிறாங்க. என்ன, அதனால பிராமணர்கள் மேல எனக்கு ஒரு தனி மரியாதை உண்டு, மதிப்பு உண்டு. அடுத்தது அவர்களுக்கு மனுஷனை மனுஷனா மதிக்க கூடியவர்கள். நம்ம பெரியார் கூட ஒரு ஸ்லோகம் ஒன்று சொல்லுவார், பிராமணனையும் நல்ல பாம்பையும் பார்த்தா முதல்ல பிராமணனை அடி, நல்ல பாம்பை விட்டுரு அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொல்லுவாங்க. அது உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் என்ன சொல்றேன், நல்ல பாம்பையும் சீன்னா அது என்ன பண்ணும், உன்னை கொத்த தான் செய்யும். அந்த மாதிரி நீ யாரையும் சீண்டாத, பிராமணனையும் ஏன் சீண்டுற, ஏன் நீ பிராமணரை பிராமணன் பாக்குற, மதின மனிதனா நீ பாருன்ற. இப்போ திடீர்னு எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல தஞ்சாவூர்ல இருந்து ஒரு பிராமணன் ஃபேமிலி வந்து என்ன பண்ணாங்க, பிராமணன் ஃபேமிலி வந்தாங்க எங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்கு. வீடு புதுசா வாங்கிட்டு வந்தாங்க. வந்த சமயத்துல ஒரு 3 மாதம் கழிச்சு என்ன ஒரு நாள் கேட்டாங்க, சார் வணக்கம். வணக்கங்க அப்படின்னு. நீங்க கிறிஸ்டின் தானே? ஆமா கிறிஸ்டின் தாங்க. உங்க வீட்டுல இருந்து எப்பவுமே கிறிஸ்டியன்ஸ்லாம் மாசம் மாசம் ஏதாவது ஒரு மீட்டிங் நடத்துவாங்க, பிரேயர் மீட்டிங் நடத்துவாங்க, பஜனை நடத்துவாங்க, நீங்க எதுவும் நடத்தலையா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இது வீடுங்க, நான் வாழ்றதுக்காக நான் இருக்கிறேன். அடுத்தது என்னால மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேங்க. பட் நாங்க பாட்டு பாடுறோம், நாங்க ப்ரேயர் பண்றோம், எங்க ஃபேமிலி வரைக்கும் நாங்க பண்றோம். சார் இப்படி ஒரு கிறிஸ்தவ ஃபேமிலி பார்க்கறதே ஃபர்ஸ்ட் டைம் சார், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. அப்போ அந்த பிராமின் அவருக்கு மைண்ட்ல என்ன இருக்குது, என்னை பற்றி நல்ல அபிப்பிராயம் இருக்குது, கிறிஸ்தவங்களை மதிக்கணும்ன்ற ஒரு எண்ணம் இங்க இருக்குது. ஏன் அந்த கிறிஸ்தவ மக்களுக்கு அது தெரிய மாட்டேதுதான் என்னுடைய பெரிய கேள்வி. அதனால பிராமணர்கள் உண்மையாகவே நல்லவர்கள். 1008 கதைகள் சொல்லலாம், 1008 விமர்சனங்கள் அவர் மேல வைக்கலாம். ஆனா பொறுமைசாலிகள் பிராமணர்கள். ரொம்ப பொறுமையா அப்படியே சிரிச்சுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா என் வீட்டு பக்கத்துல நான் சொல்றேன் இல்லையா, என்னுடைய வாலிப வயதுல சிறு வயதுல பயங்கரமா அட்டகாசம் பண்ணியிருக்கிறேன். என்ன அப்போல்லாம் அவங்க பொறுமை காத்துட்டாங்க. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, அம்பி நீ ஊர்ல இருக்கியா இல்லையா ஒண்ணுமே தெரியலையாடா அப்படின்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு நான் மதிப்பை பெற்றுக்கொண்டேன். என்னுடைய நடவடிக்கையினால, என்னுடைய நல் நடக்கையினால அவங்கள்ட்ட வந்து நல்ல வார்த்தைகளை நான் கேட்க முடியுது. அதனால எல்லாரும் மனிதர்கள் தான். பிராமணர்கள் நம்ம ஏன் தனியா பிரிச்சு நம்ம பார்க்கணும்? அவங்க நல்லவங்க. அடுத்தது சமுதாயத்துல அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்க. பிராமணர்ல படிக்காதவங்களை பார்க்கறது கஷ்டம்.
ஆமா.
எப்படியும் படிச்சிருவாங்க, கஷ்டப்பட்டு படிச்சிருவாங்க, படிச்சு முன்னேறி வருவாங்க. ஸோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க அவங்களும், மற்றவங்களுக்கும் நல்வழிப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அடுத்தது நான் எப்பவுமே சொல்லுவேன், பிராமணர்கள் செய்கின்ற இந்த பூஜை இந்த கோயில்ல அவங்க தான் பூசாரியா இருக்கிறது நல்லது.
ஓ.
அதை நான் எப்பவும் வரவேற்பேன். ஏன்னா அந்த ஸ்லோகம் சொல்லும் போது அவங்க சொல்ற அந்த ஸ்டைலே காதுக்கு இனிமையா இருக்கும். மற்றவங்க சொல்ற அந்த ஸ்லோகம் காதுக்கு இனிமையா இருக்காது. அதனால இதுக்குன்னு அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க அவங்க தான் இருக்கணும். என்ன
ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இங்க பிராமணர்கள் வந்து கோவில் அவங்க மட்டுமே இது பண்றாங்க. ஆனா இங்க பல கோவில்கள்ல பல ஜாதியை சார்ந்தவர்கள் வந்து இருக்காங்க. ஆனா இருந்தாலும் பிராமணர்கள் தான் வந்து ஆகம விதிப்படியான கோவில்ல இருக்காங்க. சோ இது ஒரு விதமான ஆதிக்கம் தான், இது ஒரு பிரிவினை தான் அப்படின்ற ஒரு கருத்து.
அதாவதுங்க, அர்ச்சகர்கள் யாரா இருக்கணும், அவங்க தான் இருக்கணும். இப்ப நான் வந்து கிறிஸ்தவ ஆன்மீகவாதி, நான் வந்து போய் கோயில்ல போய் அர்ச்சகராகணும்னு நினைச்சா முடியாது. என் மகா சான்ஸ்கிரிட் படிச்சா, அப்ப என் மகா சான்ஸ்கிரிட் படிக்கும் போது என் மகள் என்ன சொல்லுவா, இந்த ஸ்லோகம்லாம் அவ சொல்லுவா.
ம். ம்.
என்ன பட் என் மகா சான்ஸ்கிரிட் படிச்ச அந்த ஸ்லோகம் சொன்னாலும் இந்த பிராமணர்கள் சொல்லக்கூடிய அந்த அர்ச்சனை வார்த்தைகளை அதே பதத்தில் என்ன பண்ண முடியாது, என் மகள் சொல்ல முடியாது.
ம். ம்.
அந்த பதம், அதாவது இவர்கள் இதுக்குதான் அப்படின்னும் போது அவர்களை அந்த இடத்துல பயன்படுத்தி கொள்வதுதான் நமக்கு நல்லது. அதை விட்டுட்டு அவங்களாம் இருக்கக்கூடாது, நானே இருப்பேன், இரு, உன்னை வேண்டான்னு சொல்ல.
ம்.
ஆனா அந்த ஸ்டைலுக்கு நீ வர முடியுமா?
ம்.
அவங்க ஸ்டைலுக்கு நீ வர முடியுமா? அவங்க அந்த சுத்தம் பத்தம் சுத்தமா இருந்து இது வரணும், காலையிலே எழுந்து இந்த மாதிரிலாம் உன்னால செய்ய முடியும்னா முடியாது. ஒரு காலகட்டம் வரைக்கும் நீ செய்வ, முயற்சிப்ப, உன்னால முடியாது. அதனால யாராருக்கு என்னென்ன கொடுப்பனையோ அந்த கொடுப்பனையோ அவங்களுக்கு கொடுத்துடணும், அதுதான் நல்லது.
ஃபாதர் எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.